எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe கறி சுவையை மிஞ்சும் அளவுக்கு ஒரு சூப்பரான eral kulambu தாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கிட்டு அது கூட ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஏலக்காய் இது மூணையும் சேர்த்துக்கிட்டு அது கொஞ்சம் பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் பல்லாரியை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் வதங்கினா தான் kulambu நல்லாயிருக்கும். வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இது இப்படியே வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம குழம்ப கூட்டி வச்சுக்கலாம். இப்போ நான் இந்த குழம்புக்கு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா அலசிட்டு அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கங்க. இதுக்கு கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. ஆனால் முருங்கைக்காய் தான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழம்பே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் அரை மூடி தேங்காவை பிழிஞ்சிட்டு திக்கான தேங்காய் பாலை எடுத்து வச்சுட்டு தண்ணி பாலில் நாணத்தை கூட்டி வச்சுக்கிறேன். அதில் 1 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். ஆல்ரெடி நம்ம kulambu மசாலாலையும் சேர்த்துருக்கோம், அதனால் கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் இந்த ஸ்பூனால் 1.5 ஸ்பூன் அளவு kulambu மசாலா தூள் சேர்த்துக்கிட்டு உங்கள் வீட்டில் உள்ளதையே நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி நம்ம பிறகு சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அது கூட காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அது கூட 2 பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அது கூட 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விடுங்க. இப்போ இது கூட நான் 1/2 கிலோ இறால் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருந்தேன். அதையும் இது கூட சேர்த்து விட்டுக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க.
இறால் கொஞ்சம் வதங்கி வரணும். தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். இப்போ இது கூட தனி மிளகாய்த்தூள் தேவைக்கு ஏற்ப சேர்த்துக்கங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நீங்கள் மூடி வச்சு கூட ஒரு 5 நிமிஷம் வேக விடலாம். பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம குழம்ப அதில் சேர்த்து விட்டுடலாம். நான் ஒரு டம்ளர் அளவு போல் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா வேக விடுங்க. முருங்கைக்காய் நல்லா வெந்து வரணும். இப்போ மூடி வச்சு கொதிக்க விடலாம். இப்போ சிம்லே வச்சு வேக விட்டுருந்தேன். பாருங்கள், நல்லா கொதித்து வெந்து வந்திருக்கு. முருங்கைக்காவையெல்லாம் எடுத்து பாருங்கள். வெந்திருந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டான ஸ்டேஜு. முருங்கைக்காய் வேகலைன்னா மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் மூடி வச்சு வேக விடுங்க. எனக்கு வெந்து வந்ததுனால நான் அந்த திக்கு தேங்காய் பாலை அதில் சேர்த்து விட்டுறேன். இந்த மாதிரி திக்காக இருக்கணும் பால், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை கலந்து விட்டுட்டு சிம்லே வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. அதுக்கு பிறகு நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி இறாலில் இஞ்சி பூண்டு சேர்த்து கறி குழம்பு மாதிரி வச்சு பாருங்கள். நீங்கள் கறி குழம்பு கூட சாப்பிட மாட்டீங்க, அப்படி ஒரு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.